ஓம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நாம் என்ன சாப்பாடு செஞ்சோன்னா வெஜிடபிள் பிரிஞ்சி தான் செஞ்சோம். உண்மையிலே குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற வெஜிடபிள் பிரிஞ்சியை நாம் செய்ய எப்படி செய்கிறன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் தேவையான எண்ணெய், நெய். பிரிஞ்சி சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றலாம் சார், நெய்யும் ஊற்றலாம். மசாலா பொருட்கள் இஞ்சி, நம்மளுடைய பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், இப்படி எல்லா பொருள்களும் அதில் போட்டு சேர்க்கணும். நிறைய சேர்க்கக்கூடாது. நிறைய சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரியான வாசனையாகிடும். இது வந்து வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்க்கணும். நம்மளோட வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு எப்பவுமே வெங்காயம் நிறையா சேர்க்கணும். பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறமா கொத்தமல்லி, புதினா, அதுவும் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வ வதங்க வெங்காயத்தில் வதங்க வதங்க ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த வாசனை வதங்கும் போதே உங்களுக்கு தெரியும். வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துடுங்க. ரொம்பவும் தீயை விட்டுடக்கூடாது, ரொம்ப வேகாமையாக இருக்க வேண்டாம். அதேமாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை நம்ம அரைச்சி வச்சாச்சு மிக்சியில். அதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்கணும். வதங்கினா தான் அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா வதங்கணும். ஆனால் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது அடி பிடிக்கும். அதனால் அப்படியே கலரிக்கினே இருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி கண்டிப்பாக பிடிக்கும், தீஞ்சு போன வாசனை வரும். தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடலாம் சார் வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு. வெங்காயம் அதிகமாக இருக்கும், தக்காளி கொஞ்சம் கம்மியாக. இந்த தக்காளி போடும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டிங்கன்னா வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா குழந்தைங்களுக்கு பிடிச்ச கொஞ்சம் மில் மேக்கரு, அதுக்கப்புறமா காய்கறி, வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு தேவையான காய்கறி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எப்பயும் போல் நாம் அதை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கலரணும். அதுக்கப்புறமா பிரிஞ்சி மசாலா, அது ரொம்ப முக்கியம். பிரிஞ்சி மசாலா போட்டு அதை கலருங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், பிரிஞ்சி மசாலா கொஞ்சம் மஞ்சள் தூள், நிறைய மஞ்சள் தூள் போட்டுறாதீங்க, கொஞ்சமாக மஞ்சள் தூள். அது பிரிஞ்சி மசாலா போட்டு அந்த காய்கறியில் நல்லா அது ஒட்டணும். அது வரைக்கும் நல்லா கிளறணும். பாதி காய்கறி இப்போயே வெந்துடணும் சாயிராம். அப்புறம் தேவையான அளவு தண்ணி. எப்பயுமே பிரிஞ்சி சாதத்துக்கு அளவு தண்ணி கரெக்டாக வைக்கணும், அதிகமாக வைக்கக்கூடாது, கம்மியாக தான் கம்மியாக வைக்கக்கூடாது. அதனால் ஒரு ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ அரிசியை ஊற வச்சுருக்கிறோம், அதை எடுத்து இதில் போட போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், அரிசி எடுத்தாச்சு, அதை எடுத்து போடுறோம். ஆனால் நல்லா கிளறி விட்டுடணும், நம்ம அப்படியே அது போய் தங்கிடக்கூடாது.
தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம அரிசி ஏற்கனவே கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறோம். ரொம்ப நாழி ஊற வைக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கணும். இருபத்தாறு கிலோ அரிசி ஊற வச்சாச்சு. இப்படி கொதி வரணும், சென்டராக கொதி வந்தால் தான் அப்போ தான் நம்ம போடணும் அரிசி. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு போடணும். ஏன்னா நம்ம இது பிரிஞ்சி அரிசிக்கு மட்டும், பிரிஞ்சி சாதத்துக்கு மட்டும் தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. அரிசியை போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க.
கிளறி விட்டு மூடிட்டிங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வரும். திரும்ப கொஞ்சம் கலரணும், ரொம்ப கலரக்கூடாதுன்னா அடியில் போய் சாப்பாடு தங்கியிருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு திரும்ப ஒரு ட்ரம்மை போட்டு மூடிட்டிங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போயே பதம் வந்துடுச்சு. லைட்டாக கிளறி விட்டுட்டு அதை மூடிட்டிங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சு. இப்போ மேலே நமக்கு தேவையான புதினாவை மேலே போட்டுட்டு மூடி வச்சுருங்க.
நம்ம கலரும் போது அதை அப்படி கலரி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். உண்மையிலேயே சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி ரெடி ஆயிடுச்சு. வெறும் வெஜிடபிள் பிரிஞ்சி மட்டும் நம்ம அன்றைக்கி போடலை. பாபாவுக்கு அன்றைக்கி சக்கரை பொங்கல் தனியாக ஒரு பாத்திரத்தில் ரெடி பண்ணியிருந்தோம். அதையும் பாபாவுக்கு படைச்சிட்டு சிறப்பான பூஜை அன்றைக்கி நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி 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 சாய்ராம்.